முழுவதும் பெரும்பான்மையான மக்களால் கொண்டாடப்படும் தினம் ஆங்கில புத்தாண்டு. இந்த நாளை மத, இன, மொழி வேறுபாடுகள் இன்றி மக்கள் சிறப்பாக வரவேற்று மகிழ்கின்றார்கள். உலகத்திலேயே நியூசிலாந்து நாட்டில் சமோவா பகுதியில் தான் முதல் முதலில் ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்திய இலங்கை நேரப்படி டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி மாலை நான்கு முப்பது மணிக்கு அங்கே புத்தாண்டு பிறந்து விடுகிறது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவில் மாலை ஆறு முப்பது மணியளவில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. பட்டாசுகளை வெடித்ததும் வான வேடிக்கைகளை நிகழ்த்தியும் மக்கள் புத்தாண்டை வரவேற்கின்றனர். இனிப்புகளை பரிமாறியும் பூக்களை வழங்கியும் புத்தாண்டு தருணங்கள் நினைவில் இருத்தப்படுகின்றன. உலகெங்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதலாம் திகதி ஆங்கில புத்தாண்டாக கொண்டாடப்படுகின்றது. இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்கிறது. புத்தாண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எனினும் அப்போது ஜனவரி முதலாம் திகதி புத்தாண்டாக கொண்டாடப்படவில்லை. அந்த காலகட்டத்துல ரோமானிய கலண்டர்ல பத்து மாதங்கள் மட்டுமே இருந்தன. மார்சியஸ் நினைவாக பெயர் சூட்டப்பட்ட மார்ச் மாதம் முதல் முதல் மாதமாக இருந்தது. அதனால் மார்ச்சில் தான் புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. அதைத் தொடர்ந்து ரோமானிய மன்னரான போம்பிலியஸ் இரண்டு மாதங்களை சேர்த்து மொத்தமாக பன்னிரண்டு மாதங்கள் ஆக்கினார். ஜனஸ் எனும் ரோமானிய கடவுளின் நினைவாக ஜனவரியஸ், பெப்ரவரியஸ் மாதங்கள் சேர்க்கப்பட்டன. ஜூலியன் கலண்டர் புகழ்பெற்ற மன்னரான ஜூலியஸ் சீசர் யூலியன் கலண்டரை உருவாக்கினார். அதில் தான் ஜனவரி ஒன்று ஆங்கில புத்தாண்டாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அது உலகம் முழுவதும் பெரும்பாலானோர் பின்பற்றும் கிரிகோரியன் கலண்டரை ஒத்திருந்தது. கடவுள் ஜனசை கௌரவிக்கும் விதமாக ரோமானியர்கள் அம்மாதத்தின் முதல் நாளை புத்தாண்டாக கொண்டாட ஆரம்பித்தனர். புத்தாடை உடுத்தி மகிழ்ந்தனர். பரிசுகளையும் பரிமாறிக்கொண்டனர். எனினும் இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளின் எதிர்ப்பு குரல்கள் எழுந்தன. அந்நாட்டு மக்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை கொண்டாட தொடங்கினர். கிரிகோரியன் கலண்டர் குழப்பம் நீடித்த நிலையில கடைசியாக கிபி ஆயிரத்தி ஐநூறுகளில் போப் கிரிகோரியன் என்பவர் லீப் ஆண்டை உருவாக்கி புதிய கலண்டரை உருவாக்கினார். அதைத் தொடர்ந்து கிரிகோரியன் கலண்டர் நடைமுறைக்கு வந்தது. அதைத்தான் நாம் இன்று பின்பற்றி புத்தாண்டையும் கொண்டாடி வருகின்றோம். புத்தாண்டு சபதம் இது இன்றோ நேற்றோ தொடங்கியதில்லை. புத்தாண்டு சபதம் மேற்கொள்வது ஆதி காலத்திலிருந்து வழக்கமாகவே இருந்திருக்கிறது. பாபிலோனியர்கள் புத்தாண்டில் பழைய கடன்களை அடைப்போம் என்றும் கடன் வாங்கிய பொருட்களை திருப்பி தருவோம் என்றும் உறுதி பூண்டனர். நாமும் எத்தனையோ சபதங்களை ஏற்றிருப்போம். சில நாட்கள் முயற்சித்து கைவிட்டும் இருப்போம். இந்த புத்தாண்டுல இருந்தாவது எடுத்த சபதத்தை நிறைவேற்றுவோம். முடியவில்லையா எந்த சபதமும் செய்ய மாட்டோம் என்றாவது சபதம் எடுப்போம். நீங்க இந்த புத்தாண்டுல என்ன சபதம் எடுக்க போறீங்கன்னு கொமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அனைவருக்கும் வெற்றி டிவி சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.